நாற்பது எம்எல்ஏக்களுடன் திமுகவில் இணைந்தார் sengottaiyan. அதிர்ச்சியில் எடப்பாடி. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு பிறந்த sengottaiyan ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு வரை திமுகவில் பயணித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு எம்ஜிஆர் தலைமையிலான அதிமுகவில் இணைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கோவையில் நடைபெற்ற பொதுக்குழுவை சிறப்பாக நடத்தினார். இதனால் எம்ஜிஆரின் நற்பெயரை பெற்று அனைவரது கவனத்தையும் தன் பக்கம் ஈர்த்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு எம்ஜிஆரின் முதல் ஆட்சி காலத்தில் சத்தியமங்கலம் தொகுதியில் போட்டியிட்டு எம்எல்ஏவாக வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு முதல் கோபிசெட்டிப்பாளையத்தில் தொடர்ந்து போட்டியிட்டு ஒன்பது முறை வெற்றி பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தேர்தலில் மட்டும் தோல்வி அடைந்துள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் ஜெயலலிதா அணி ஜானகி அணி என்ற பிளவில் ஜெயலலிதா அணியில் சேவல் சின்னத்தில் போட்டியிட்டார். போட்டியிட்டதோடு மட்டுமில்லாமல் வெற்றியும் பெற்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொண்ணூற்றி ஆறு போக்குவரத்து துறை அமைச்சராகவும் அடுத்து ஐடி வருவாய்த்துறை அமைச்சராகவும் பொறுப்பேற்று வந்தார். ரெண்டாயிரத்தி பதினாறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பழனிசாமியின் அமைச்சரவையில் பள்ளி கல்வித்துறை அமைச்சராக பொறுப்பு வகித்தார். எம்ஜிஆர் உடன் பிரச்சாரத்திற்கு செல்வது, ஜெயலலிதா பயண திட்டங்களை வகுப்பது என்று முக்கிய முகமாக இருந்திருக்கிறார் sengottaiyan. கருணாநிதி துரைமுருகன் வரிசையில் அதிக முறை சட்டமன்ற உறுப்பினரானவர் என்ற பெருமையை பெற்றவர் sengottaiyan. அதிமுகவில் சூப்பர் சீனியராக இருந்த இவர் பொதுச் செயலாளர் எடப்பாடிக்கும் சீனியர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் அதிமுகவில் இருந்து நேற்று முன்னாள் அமைச்சர் sengottaiyan நீக்கப்பட்டுள்ளார். sengottaiyan அதிமுக கட்சியில் முக்கிய சூப்பர் சீனியர் ஆவார். மேலும் அடுத்த ஆண்டு தமிழ்நாட்டில் சட்டமன்ற தேர்தல் நடக்க உள்ள நிலையில் இவரது நீக்கம் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மிக முக்கியமாக பார்க்கப்படுகிறது. இந்த நீக்கத்திற்கு முன் என்னென்ன நடந்தது? எப்படி sengottaiyan எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி உறவில் விரிசல் தொடங்கியது? உரிய மதிப்பும் மரியாதையும் தரப்படுவதில்லை என்கிற செங்கோட்டையனின் தொடர் மனக்குமுறல் கடந்த பிப்ரவரி ஒன்பதாம் தேதியானது வெட்ட வெளிச்சமானது. அன்று அத்திக்கடவு அவிநாசி திட்டக்குழு சார்பில் முன்னாள் முதல்வர் எடப்பாடி பழனிசாமிக்கு ஈரோடு மாவட்டம் அன்னூரில் பாராட்டு விழா நடைபெற்றது. அந்த விழாவில் sengottaiyan பங்கேற்கவில்லை. அவரது மாவட்டத்தில் நடந்த கட்சியின் முக்கிய விழாவில் sengottaiyan கலந்து கொள்ளாதது பெரும் சர்ச்சையானது.
இதனையடுத்து அந்த விழாவில் எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா படங்கள் இடம்பெறவில்லை. அதனால்தான் விழாவில் பங்கேற்கவில்லை என்று sengottaiyan சர்ச்சைகளுக்கு பதிலளித்தார். செங்கோட்டையனின் இந்த பதிலுக்கு ஆதரவாக பேசியிருந்தார் டிடிவி தினகரன். இந்த ஆதரவு அதிமுகவிற்குள் குழப்பத்தை கிளப்பியது. மேலும் ஈரோடு லக்கம்பட்டியில் அதிமுக சார்பில் எம்ஜிஆர் நூற்றாண்டு விழா நடைபெற்றது. இந்த விழா மேடையில் வைக்கப்பட்டிருந்த பேனரில் எடப்பாடி பழனிசாமி படத்திற்கு இணையாக செங்கோட்டையனின் படமும் வைக்கப்பட்டிருந்தது. இது வழக்கத்திற்கு மாறானது. எப்போதும் உள்ளூர் நிர்வாகிகளின் படங்கள் சிறிதாகவே வைக்கப்பட்டிருக்கும். அதனால் செங்கோட்டையனின் இந்த செயல் மிக முக்கியமாக கவனிக்கப்பட்டது. கூடவே அந்த விழாவில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை sengottaiyan குறிப்பிடவே இல்லை. ஒரே ஒரு முறை அதிமுக பொதுச் செயலாளர் என்று கூறிய போதும் பழனிசாமியின் பெயரை அறவே கூறவில்லை. அன்று செங்கோட்டையனின் வீட்டில் அதிமுக நிர்வாகிகளின் சந்திப்பும் நடைபெற்றது. இந்த விவகாரங்கள் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணியின் மகன் திருமண வரவேற்பு நடந்தது. அந்த விழாவில் பழனிசாமி sengottaiyan சந்திப்பு நடக்குமா என்ற பெரிய எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அன்று அந்த சந்திப்பு நடைபெறவில்லை. sengottaiyan மாலை நான்கு மணி அளவில் விழாவில் கலந்து கொண்டு செல்ல பழனிசாமி ஐந்து மணிக்கு மேல் விழாவில் கலந்து கொண்டார். மேலும் தமிழ்நாடு பட்ஜெட் தாக்குதலுக்கு முன்னர் சட்டப்பேரவை வளாகத்தில் பழனிசாமி தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடந்தது. அதில் sengottaiyan கலந்து கொள்ளவில்லை. மேலும் அக்டோபர் முப்பத்தி ஒன்று அன்று காலையில் செங்கோட்டையனின் ஈரோடு அலுவலகத்தில் பழனிசாமி படம் மறைக்கப்பட்டு முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா படம் ஒட்டப்பட்டது. காலை பதினோரு மணிக்கு நடந்த செய்தியாளர்கள் சந்திப்பில் இந்த நீக்கம் தன்னை அதிகம் பாதிக்கப்பட்டுள்ளது என்றும் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகள் எடுப்பேன் என்றும் sengottaiyan கூறியிருந்தார். இந்த நிலையில் அதிமுக உட்கட்சி பூசலால் பல பிரிவுகளாக சிதறி கிடக்கிறது. இந்த நிலையில் கட்சி ஒருங்கிணைந்து வலிமை பெற வேண்டும் என்று சொன்னதற்காக முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையனை கட்சியிலிருந்து நீக்கி இருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி. இதை எதிர்த்து நீதிமன்றம் செல்வேன் என்று அறிவித்திருக்கிறார் sengottaiyan. நீதிமன்றத்தில் அவருக்கான நியாயம் உடனடியாக கிடைக்குமா என தெரியவில்லை. அதனால் அரசியல் ரீதியாக அதிரடியான சில முடிவுகளை அவர் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதன்படி ஈரோடு, திருப்பூர், கோவை, கரூர், நாமக்கல் ஆகிய மாவட்டங்களில் உள்ள அனைத்து சட்டமன்ற தொகுதிகளுக்கும் பொறுப்பேற்று அங்கெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்த திட்டமிட்டிருக்கிறார் sengottaiyan. இதற்கான தொடக்க கட்ட வேலைகளை தொடங்கிவிட்டதாக சொல்லப்படுகிறது. எடப்பாடி பழனிசாமி மற்றும் முன்னாள் அமைச்சர் கே சி கருப்பணன் ஆகியோரின் செயல்பாடுகள் பிடிக்காமல் அதிருப்தியில் இருக்கும் பலரும் இப்போது sengottaiyan பின்னால் திரண்டு நிற்பதால் இந்த முயற்சிக்கு பெரும் ஆதரவு கிடைத்து வருகிறது என்கிறார்கள். ஓ பி எஸ், டிடிவி தினகரன் ஆகியோரால் தென் மாவட்டங்களில் சுமார் ஐம்பதிலிருந்து அறுபது தொகுதிகள் கைவிட்டு போயிருக்கிறது.
இந்த நிலையில் எடப்பாடி வலிமையாக இருப்பதாக சொல்லப்படும் மேற்கு மாவட்டங்களில் சுமார் நாற்பது தொகுதிகளில் sengottaiyan வேட்பாளரை நிறுத்தினால் அங்கும் எடப்பாடி அணி நிச்சயம் தோல்வியை தழுவும் என்றும் நிலை உள்ளது. இதனால் எடப்பாடி அணி சார்பாக தேர்தலில் போட்டியிட ஆர்வம் காட்டியவர்கள் கூட தற்போது பின்வாங்கும் முடிவை எடுத்திருக்கிறார்கள் என்று சொல்லப்படுகிறது. இதனால் அந்த அணி கலகலத்து போயிருக்கிறது. sengottaiyan ஆதரவாளர்கள் தெம்பாக இருக்கிறார்கள் என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் ஈரோடு கோபிசெட்டிப்பாளையம் குள்ளம்பாளையத்தில் உள்ள தனது வீட்டில் முன்னாள் அமைச்சர் sengottaiyan செய்தியாளர்களை சந்திக்கிறார். அதன் பிறகு ஒரு முக்கிய ஆடியோவையும் அவர் வெளியிடப் போகிறார் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இதற்காக பிரத்யேக ஸ்பீக்கர்கள் அங்கு பொருத்தப்பட்டு வருகின்றன. ஓபிஎஸ், டிடிவி தினகரன், சசிகலா ஆகியோருடன் பசும்பொன்னில் sengottaiyan கை கோர்த்ததால் அவரை அதிமுகவிலிருந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி நீக்க உத்தரவிட்டார். இது குறித்து செங்கோட்டையனிடம் செய்தியாளர்கள் கேட்டபோது இன்று காலை பதினோரு மணிக்கு விளக்கம் அளிக்கிறேன் என sengottaiyan தெரிவித்தார். அந்த வகையில் குள்ளம்பாளையத்தில் தனது வீட்டில் இன்னும் சற்று நேரத்தில் செய்தியாளர்களை சந்திக்கிறார். இதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில் அங்கு ஒரு சிறிய ஸ்பீக்கரும் பொருத்தப்பட்டுள்ளது. இது குறித்து கேட்டபோது செய்தியாளர்கள் சந்திப்பு முடியும் போது sengottaiyan ஒரு ஆடியோவையும் போட்டு காட்டப் போகிறார். அந்த ஆடியோவில் என்ன இருக்கிறது என்ற எதிர்பார்ப்பு அதிகரித்துள்ளது. செங்கோட்டையனின் பேச்சை கேட்க அவரது வீட்டில் ஆதரவாளர்கள் குவிந்து வருகிறார்கள். ஓபிஎஸ் ஆதரவாளர்களும் செங்கோட்டையனை சந்தித்தார்கள். இந்த நிலையில்தான் sengottaiyan அதிமுகவில் இருந்து நீக்கிய பிறகு ஓபிஎஸ் டிடிவி தினகரனுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனாலும் அதிலும் சுமூகமான பேச்சுவார்த்தை ஈடுபடாததால் தன்னுடைய ஆதரவு எம்எல்ஏக்கள் நாற்பது எம்எல்ஏக்களுடன் சேர்ந்து மொத்தமாக விரைவில் ஸ்டாலின் அவர்களை நேரில் சந்தித்து sengottaiyan திமுகவில் இணையுள்ளதாகவும் இதற்காக ஸ்டாலின் அவருக்கு மிக முக்கிய பதவி கொடுக்க உள்ளதாகவும் தற்போது தகவல்கள் வெளிவந்து அதிமுக தலைமையான எடப்பாடி அவர்களை பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது. சரி, இந்த வீடியோ பற்றிய உங்கள் கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.